அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த இறைநேசர்களே, இன்று காலை தொடக்கம் மிகவும் பேசு பொருளாக மாறி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம்தான். எல்லோராலும் பகிரப்பட்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான விடயமும் கூட, எல்லோரது உள்ளங்களிலும் ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான விடயம்தான். அதே போன்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விடயம், அல்லாஹு தாலா அவனுடைய அத்தாட்சிகளை காலத்திற்கு காலம் வெளியாக்கி கொண்டே இருக்கின்றான். அதிலும் மிக முக்கியமான ஒரு அத்தாட்சியாக ஒரு உயிரை அல்லாஹு தாலா உலகத்தில் படைப்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சியாக அதுவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலும் அல்லாஹு தாலா அந்த உயிரை அந்த உயிர் போன்று படைக்காமல் வேறொரு தோற்றத்தில் அல்லாஹு தாலா படைத்து விடுகின்றான். அதிலும் ஒரு முக்கியமான விடயம்தான் நம்ம இலங்கை நாட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயத்தை பற்றித்தான் இன்று நாம் பார்க்கக்கூடியதாக மிக முக்கியமான ஒரு தகவலாக இருக்கின்றது. மனித உடலை ஒத்த உருவத்துடன் ஆட்டுக்குட்டி ஒன்று பிறந்த சம்பவம் ஒன்று இன்று இலங்கை திருநாட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மனித உடலை ஒத்த ஆட்டுக்குட்டி இன்று பிறந்த சம்பவம் இலங்கையில் பதிவாகி இருக்கின்றது. இந்த ஆட்டுக்குட்டியானது தெனியாய பகுதியில் பிறந்ததாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இதில் ஒரு முக்கியமான விடயம்தான், இந்த ஆட்டுக்குட்டி பிறந்து அடுத்த நிமிடமாகவே இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஆட்டுக்குட்டி இறந்திருக்கின்றது. இதில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம்தான், அதாவது அல்லாஹு தாலா அவனுடைய அத்தாட்சிகளை காலத்திற்கு காலம் வெளியாக்கி கொண்டிருக்கின்றான். இதை பார்க்கின்ற போது எமது உள்ளத்தில் ஒரு தடுமாற்றம் ஏற்படுகின்றது, ஏதோ உலகத்தின் அழிவு காலம் நெருங்கிவிட்டது என்பதாக. இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நீங்கள் உங்களது நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள், உங்களது கருத்துக்களை எங்களது கமெண்ட்ஸ் பகுதியில் பதிவிடுங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் இன்ஷா அல்லாஹ் மற்றுமொரு புதிய தகவலினூடாக உங்களை சந்திப்போம். அதுவரைக்கும் எங்களது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். புதிய தகவல்கள் உங்களுக்கு வருகின்ற போது அவ்வப்போது நாங்கள் அதனை பதிவு செய்வோம்.